நிதிஷ், ஹாய் நிதிஷ், எப்படி இருக்கீங்க? வணக்கம். எங்க இருக்கீங்க? எந்த ஊரு? சேதுபதி ஹாய் அம்மா, உங்க பிக் ஃபேன் அம்மா. ரொம்ப நன்றி தங்கம், ரொம்ப நன்றி. என்ன பண்றீங்க? எந்த ஊர்? எப்படி இருக்கீங்க? சண்டே ஸ்பெஷல் என்னையா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. நல்லா இருக்கேன் அம்மா. நான் சிவகங்கை. ஓகே தங்கம். அம்மா நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்க சாமி. தாய் தகப்பனுடைய தயவுலையும் கடவுளுடைய ஒரு இதுலேயும் அனுகிரகத்துலேயும் நல்லா இருக்கேன். நான் நல்லா இருக்கேன். மனோ கார்த்திக் ஹலோ அம்மா. வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா? மனோ கார்த்திக் எப்படி இருக்கீங்க? வெளியே பாட்டு சவுண்டு கேட்குதா? நல்லா இருக்க சாமி, நல்லா இருக்க சாமி. அம்மா வணக்கம் வணக்கம்.
உங்க ஷார்ட் ஃபிலிம் எல்லாம் சூப்பர் அம்மா. ரொம்ப நன்றியா, ரொம்ப நன்றி. Simply time pass, simply empress. இதில் சிரிக்கணும் அப்படின்னா சிம்பிளி டைம் பாஸு. சிந்திக்கணும் கொஞ்சம், ஃபீல் இதெல்லாம் வேணும் அப்படின்னா சிம்பிளி எம்ப்ரஸ்ஸு. அப்புறம் சிம்பிளி சினிமா அப்படின்னு ஒன்று போட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி சிலது நல்லா போய்கிட்டு இருக்கியா. சென்டிமெண்ட் சீன் ரியல் அம்மா. கண்டிப்பா, கண்டிப்பா. அது என்ன சொல்றது? எல்லாருனாலையும் சிரிக்க வைக்க முடியும். ஆனா ஒரு சிலர்னால தான் சிந்திக்க வைக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சிலரை நம்ம சிந்திக்க வைக்கணும்ல. ஏன்னா இன்னைக்கு 100க்கு 80% ஒரு தாய் தகப்பனை பார்க்காத பிள்ளைங்க இந்த மாதிரி தான் இருக்காங்க. நல்லா பார்த்துக்கிட்டாங்க, செஞ்சுக்கிட்டாங்கன்னா முதியோர் இல்லம், ஆதரவற்றோர் இல்லம் இதெல்லாம் இல்லாமலே இருந்திருக்கலாம். இன்னைக்கு நிறைய அதுக்கான ஒரு அவேர்னஸ் நிறையா கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. என்னன்னு தெரியல. தாய் தகப்பனுடைய நிலைமை அப்படியா? இல்லை இவங்களுடைய சூழ்நிலை இப்படியா? எதுவுமே தெரில சாமி. எல்லாம் கடந்து போவோம். நானும் அப்படித்தான். ஏன்னா சிலதை கணிச்சிடலாம், சிலதை கணிக்க முடியாது. கணிக்கிறத காட்டிலையும் என்ன சொல்றது, அதை எதுவுமே சொல்ல முடியல. அவ்வளோதான். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எந்த ஊர் நீங்க? அப்படியா? சரி, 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 சரி. ஸ்டாண்டர்டு டிகிரி ஃபைனல் இயர். எதை பண்ணாலும் சரி நல்லா பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அக்கா வணக்கம் யா முத்து கீர்த்தி. மேலே பேர் போட்டிருக்காது, என்ன பேருன்னு தெரியல எனக்கு. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. நான் ஒத்துக்குவேப்பா இங்கிலீஷ்லாம் தெரியாது அப்படின்னு. அக்கா ஒரு ஃபன் சேஞ்ச் சி ஹாய் அம்மா, ஹாய் தங்கம், வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம். I love you. Same to you தங்கம். நித்தி சாப்பிட்டேன் சாமி, இப்போ தான் சாப்பிட்டேன். புளி சாப்பாடு சாப்பிட்டேன். இங்கே நாங்கள் இருக்கிற இடத்துல அந்த இந்த இதில் ஆஃபீஸில் வந்து இந்த ரெண்டு பசங்க புளி சாப்பாடு கேட்டாங்களா, அவங்களுக்காண்டி நேற்று பண்ணது இருந்துச்சு, அது சாப்பிட்டேன். ஏன்னா பழைய சாப்பாடு புளி சாப்பாடும் சரி மீன் குழம்பும் சரி ஃபஸ்ட் நாள் செஞ்சு மறுநாள் சாப்பிட்டா தான் அது டேஸ்ட்டே அப்படிம்பாங்க. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களையுமே எனக்கு ரொம்ப பிடிக்கியா. அவினேஷ் முத்துக்கீர்த்தி எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அம்மா. உங்களை எல்லாத்தையுமே எனக்கு பிடிக்கும் சாமி. வணக்கம் ஐயா. King shot love you so much அம்மா. சண்டே ஸ்பெஷல் எல்லாம் இல்லையாம்மா? சண்டே ஸ்பெஷல் தான் சாமி, புளி சாப்பாடு, புளிச்சோறு அதான் சாப்பிட்டு உட்காந்துருக்கேன். அது என்னன்னா பார்த்தேன். நல்லதக்கா, நல்ல ஆறுதல் பேசுறீங்க தமிழர் கரங்கள். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. சாப்பிட்டேன் சாமி. முத்துக்கீர்த்தி சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டு தான் சரி லைவ் போமே. இதில் இன்ஸ்டாவில் அடிக்கடி போயிட்டுருக்கேன். நம்ம யூடியூப்பில் தான் போவே இல்லையா. சரி மக்கள்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆகி போச்சு. வீடியோ போடுறதோட நிப்பாட்டிடுறோம். ஏன்னா இங்கே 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 வந்து நம்ம சிம்பிளி டைம் பாஸ் அந்த இதில் சேனலில் வந்ததுலேருந்து கொஞ்சம் போக முடியலையா. அதனால தான் சரி இன்னைக்கு ஒரு லைவ் போவோம், எல்லாம் ஞாபகம் வச்சு வர்றாங்களா இல்லை என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலான்னு தான் பார்த்தேன். அம்மா நான் ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா பிடிக்கும். ஓகே அம்மா. அம்மா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாமி. கலை பரவாயில்ல, ஸ்ரீலங்காலேருந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காரு, என்னோட உறவு ஒன்று. அம்மா நீங்கள் ரோல் மாடல். ஐயோ தங்கம், அப்படியா? சந்தோஷம். ஒரே ஒரு நிமிஷம் சாமி. ஐயோ கட் பண்ணிட்டான். சுதா ஹாய் சுதா. அம்மா எல்லாரும் மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுங்க அம்மா. ஏதாச்சும் அது நிறைய கொடுக்கறதுனால தான் தங்கம் நிறைய பேர் ஐடியா ஃபாலோ பண்ண மாட்றாங்க. ஏன்னா நம்ம அதை ஒன்றை தவிர எதுவுமே பண்ணுறது இல்லையா. மீண்டும் நம்ம லைவ்லேயும் அந்த ஸ்பீச் பண்ண கொடுக்குறோம் அப்படின்னம்னா லைவ் வர்றவங்களும் வரமாட்டாங்க. அதனால தான். இருந்தாலும் எதனாச்சும் சொல்லணும் அப்படின்னா வாழ்க்கையில் சில விஷயங்களை நம்மளுக்குள்ளே வச்சுக்கிறது ரொம்பயுமே நல்லது. மனம் விட்டு பேசுறதுனால தான் பிரச்சனைகள் நிறைய ஆகுது. பிரச்சனைகள் நிறைய ஆகுறதுனால பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை இருக்கே ஒரு சில பிரச்சனை குறைய வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இங்கே எல்லாத்துக்குமே எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு உண்டு தங்கம். அந்த தீர்வை அடுத்தவங்க சொல்லித்தான் நம்ம கேட்கணும்னு கிடையாது. நம்மளுக்கும் மூளை இருக்குது. இன்னைக்கு இல்லாட்டினா நாளைக்கு அதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். நாளைக்கு இல்லாட்டினா நாளைக்கு அதுக்கு அழகான தீர்வு கிடைக்கும். இந்த லேட்டானாலும் பரவாயில்ல, எந்த இருந்தாலும் நம்மளுக்குள்ள எடுத்துக்கணும். என்னை பொறுத்தளவுக்கு அப்படித்தான்.
தேனி மணி சிட்டி ஆமா. தேனியா நீங்க? பிரேக்கப் ஆயிடுச்சு. நீங்க திருப்பூர் தானே? ஆமா, ஆமா, ஆமா. கமல்ராஜ். திருப்பூர் தான்யா. திருப்பூர்ல தான் இருக்கேன். நீங்க என்ன பண்றீங்க? கோபி கிருஷ்ணா. அம்மா வணக்கம், வணக்கம் தங்கம். நீங்க திருப்பூர் தானா? திருப்பூர்ல தான் இருந்தேன். இப்போ வந்து கரூர்ல இருக்கேன். உங்க ஆக்டிங் சூப்பர். ரொம்ப நன்றி. இப்போ கரூர்ல சிம்பிளி டைம் பாஸ் சேனல்ல வந்து இது பண்ணி வேலை பார்த்துட்டு இருக்கேன். நிறைய வீடியோஸ். இதில் வந்து பேசுறது மாத்திரம் தானே, அதில் எல்லாமே நடிக்க செய்ய எல்லாம் நல்லா போய்கிட்டு இருக்கு. அம்மா Madurai Nitish. Okay, okay, okay. நான் பாண்டிச்சேரி அம்மா. தேனி தெரியும். ஓகேயா, ஓகேயா. உங்கள் எல்லா வீடியோவுமே பார்ப்பேன். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு ஆடுறதுக்கு நிறையா இருக்காங்க, பாடுறதுக்கு நிறையா இருக்காங்க சாமி. சிவகாசி. உங்கள் எல்லா வீடியோ பார்ப்பேன். Sivakasi. Okay, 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 okay. Gopikrishna. நீங்கள் நான் என் சொந்த ஊர் தேனி மாவட்டம். நீங்கள் என் அண்ணன் வீட்டு பக்கம். அப்படியா? Okay. Sri Lanka Kalai. Love you, love you Thangam, love you Thangam. Kalai. இது இன்னைக்கு நிறைய பேர் டான்ஸ் ஆட இருக்காங்க. இந்த திரையில வந்து நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க வெளித்திரையில. இதை தாண்டி நிறைய பேத்துக்கு ஒரு டைம் பாஸ் என்ன அப்படின்னு கேட்டால் நம்ம சோசியல் மீடியா தான். அதை வந்து நல்ல முறையாக பயன்படுத்துகிறவங்க நல்லா தான் இருக்காங்க. தப்பான முறையில் பயன்படுத்துகிறவங்க நல்லா தான் இருக்காங்க. இன்னைக்கு நல்லா இருக்கலாம், அது என்னைக்கு இருந்தாலும் நம்மளுக்கு தான். ஏன்னா ஒரு விஷயம் நல்ல விஷயத்த பண்ணிட்டோம் அப்படின்னம்னா எங்கேயோ ஒரு விதை நம்ம போடுற நல்ல விதையா கண்டிப்பாக அது மரமாகும்போது நல்லா இருக்கும். இப்போ தெரியாதனமா எதனாச்சும் ஒரு நல்ல விதை போடுற ரகத்துல தேவையில்லாத ஒரு கள்ளிச்செடியோ எதுவோ ஒன்று வச்சோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படிதான் என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. என்னன்னா, ஒரு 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 நல்ல நிழலுக்கு தேவை என்ன? ஒரு நல்ல மரம். இதை விட்டுட்டு இன்னைக்கு நிறைய பேர் அப்படி பண்றதே கிடையாது. எப்படினாலும் ஏதோ ஒரு வழியில ட்ரெண்ட் ஆகணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும். என்ன ட்ரெண்டாகி என்ன செய்ய போறோம்? ராஜி அக்கா வீட்டு பக்கம். ஓகே, ஓகே தங்கம். ட்ரெண்டாகி என்ன செய்ய போறோம்? நம்மளை நம்மளா ரசிச்சுக்கணும் தங்கம், அவ்வளவுதான். எனக்கு யார் பார்க்குறாங்க பார்க்கல, நான் பேசி போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். ஏன்னா யாருக்குனாச்சும் நம்ம போடுற வீடியோவில் யாருனாச்சும் ஒரு 2 பேர்த்துக்கு மனசு ஆறுதல் இருந்தால் போதும். ஏன்னா இன்னைக்கு எல்லா சூழ்நிலையும் பார்த்து தான் அதெல்லாம் கடந்து வந்ததுனால தான் அதை எதனோ ஒன்று பேசணும்னு நம்மளுக்கு தோணுது. அதை பேசிக்கிட்டு இருக்கோம். அதை நிறைய பேர் பார்க்குறாங்க. எனக்கு அது என்ன சொல்கிறது, இந்த பிள்ளைங்க நிறைய பேர் பார்க்குறாங்களே, எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். பார்த்துட்டு எனக்கு மன ஆறுதல் இருக்குன்றாங்கல்ல. ஒரு அம்மாவாக இருந்தால் மன ஆறுதல் கொடுக்கலாம், ஒரு அக்காவாக இருந்தால் மன ஆறுதல் கொடுக்கலாம். ஏன்னா கூட பக்கத்தில் உட்காந்து பேசலாட்டினாலும் இந்த செல்லு மூலியமா எத்தனை பேருக்கு எத்தனை ஆறுதல் இல்லையா சாமி? உண்மையிலே சந்தோஷமா இருக்கு எனக்கு.
நிறைய பேர் சொல்லுவாங்க, சும்மா பேசி பேசி போடாதீங்க, பைத்தியம் மாதிரி நீங்கள் பேசி பேசி போடுறீங்க. இருக்கட்டும், நான் பைத்தியமாகவே ரெண்டு போகிறேன். நிறைய பேருக்கு வைத்தியம் தேவை, மன குழப்பத்துக்கு வைத்தியம் தேவை. அது இந்த பைத்தியமாக கொடுத்துட்டு போகிறேன் நான். உண்மைதானையா? வணக்கம் வணக்கம் விஜயலட்சுமி செல்வராஜ் வணக்கம்யா. ஹாய் அம்மா வணக்கம்யா. மாலினி வணக்கம் வணக்கம் மாலினி. மாதவனா? சாப்பிட்டீங்களா அம்மா? சாப்பிட்டியா சாப்பிட்டியா செல்வராஜ்? சாப்பிட்டு சாமி, சாப்பிட்டு தான் ஒரு லைவ் போவோம். ரொம்ப நாளாச்சா யூடியூப்பில் லைவ் போய், சரி ஒன்று போவோமே அப்படின்ட்டு வந்தேன் நான். மக்கள்லாம் ஞாபகம் வச்சுருக்காங்களா, ஞாபகம் வைக்கலையா? செவ்வந்தியே உங்களுக்கு உங்களுக்கு என்ன பேசுங்க அம்மா. தங்கம் ஒரு நிமிஷம், இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு கூட நான் வரேன் லைவு. பாய் தங்கம்.